அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் தொண்ணூற்றி எட்டு. எம் பந்த மறை நமது சம்பந்த வள்ளல் மொழி இயன் மணம் மணக்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். பதம் இப்போது பக்தியும் நாணமும் கண்களாக கொண்டு பார்க்கப்படுகின்றது. மெய்ப்பொருள் ஜோதி சிவமாக தோற்றுகின்றது. ஆயிரத்தி எட்டு மாற்று தங்கமாக மிளிருகின்றது. அது பதினாறு கலை நிறை மதியின் நாணத்தால் பகுத்து பார்க்கப்படும் போது ஆயிரத்தி எட்டு பை பதினாறு is equal to அறுபத்தி மூணு மூன்று தத்துவ ரூபியாக விளங்குகின்றதாம். இந்த அறுபத்தி மூன்று மூன்றும் ஒன்று சேர்ந்த பொருளே ஒரு தனி பொருளாய் சிவ தத்துவமாய் திகழுகின்றதாம். இப்பொழுது மறுபடியும் அந்த அறுபத்தி மூன்றும் ஒன்றும் ஒன்றிய அறுபத்தி நான்கு சிவஜோதி பதம் என காணப்படுகின்றது. இதையும் சூடா சகல நாணத்தால் ஆய்ந்து நோக்கும்போது நான்காகி விளங்குகின்றது. இதுவே சைவ சமய குரவர் நால்வராய் புனைந்து கொள்ளலானதாம். இவர்களின் வரலாறு பக்தியை முதலீடாக கொண்டு தத்துவ விளக்கத்தோடு பக்தி நிறை பாக்கலும் அவற்றை விளக்க பெரிய புராணம் மூர்த்தி தல தீர்த்தங்கள் ஆக்கி வைத்தனர் ஆன்றோர். அவற்றையெல்லாம் நிறை நம்பிக்கையோடு ஏற்று பக்தி செய்து உய்ய முற்பட்டது சைவ உலகு. இவற்றால் அச்சைவ சமயருக்கு உலக பொது மக்கள் சமுதாயத்திற்கும் எந்த அளவுக்கு நன்மை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இத்தருணம் அதினின்று எல்லோருக்கும் பெரும் நன்மை உண்டாக்கத்தான் திருவருள் இத்திருவடி புகழ்ச்சியை வெளிப்படுத்தி உள்ளது என அறியலாகும். ஆகவே இனி பத நிலை திரு அருள் நோக்கோடு கவனிப்போம். இத்திருவடியை சூழ்ந்து அருள் ஒளி சிதறலும் பரவலும் ஏற்பட காணுகின்றோம். ஒளியை காணும் முன் ஒளிதான் கேட்கப்படுகின்றது. அதுதான் பத ஞான சம்பந்த இயல் மனமாக விரிந்து பரவுகின்றதாம். அதோடு என்பதின் முதல் எழுத்தான தகர உகர மயமாய் சிவையருள் இசைக்கு தேவாரமாகி பெருகி உள்ளதா. இதுவே இயல் மனம் மணக்கும் சம்பந்த வள்ளல் மொழியென புகழப்பட்டுள்ளது. இந்த மெய்மொழியை எம் பிறவி தலை அறுக்கும் எமது சம்பந்த பதியோடு தொடர்புள்ள வள்ளல் மொழி என்று எவ்வளவு உரிமையோடு கூறுகின்றார் நம் அருள் பிரகாச வள்ளலார். அம்மொழி அப்பன்மொழி கொண்ட பதம் சம்பந்தத்திற்கு அன்று தன் ஜோதியில் கிரகித்து கொண்டு பிறவி தலையாகிய பந்தத்தை அறுத்து விட்டது. ஆனால் இஜோதி பதம் உடல் அழியாத பந்தம் நீக்கி திரு அருள் பிரகாச வள்ளலார் வடிவாக்கி வாழ செய்து உள்ளது உண்மை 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 என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த திருவடி புகழ்ச்சி தொண்ணூற்றி எட்டாவது பாடல் எம்பந்தம் மறை நமது சம்பந்த வள்ளல் மொழி இயன் மனம் மணக்கும் பதம்னு பாடுறார். ஆகவே ஏக இறைவனை நமக்குள்ளாக சயம சமய குரவர்களான நால்வர் திருநாவுக்கரசர், அப்பர், சம்பந்தர், அப்போ அந்த ச சமய குறவர்கள் பாடிய தேவாரம், அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சத்தியத்தை சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர், இப்படி எல்லா மகான்களும் பாடிய அந்த பாடல். ஏக இறைவன் எங்கே இருக்கிறான்? நமக்குள்ளாக அறிவாக இருக்கிறான். அந்த அறிவாக இருக்கக்கூடிய ஏக இறைவனை அதுதான் சொல்றாரு. ஆயிரத்து எட்டு மாற்று தங்கமாக மிளிருதான். அது பதினாறு கலை நிறை மதியின் நாணத்தால் பகுக்கும்போது அறுபத்தி மூணு தத்துவ ரூபிகள் விளங்குகின்றது. அதோடு ஒன்றும் சேர்ந்து அப்போ அறுபத்தி நான்கு சிவஜோதி பதம் காணப்படுதா சொல்றார். அப்போ அந்த சமய குயவர்களெல்லாம் உருவாக்கி பெரிய புராணம் மூர்த்தி தலை தீர்த்தங்கள் ஆக்கி வைத்திருக்கிறார்கள் ஆன்றோர்கள். நம்மளுடைய வள்ளல் பெருமான் எம் பிறவிதலை அறுக்கும் எனது சம்பந்த பதியோடு தொடர்புள்ள வள்ளல் மொழி என்று எவ்வளவு உரிமையோடு கூறுகின்றார் நம் அருள் பிரகாச வள்ளலார். ஆகவே பிறவி தலை பந்தத்தை அறுத்து விட்டது. உடலழியாத பந்தம் நீக்கி திருவருள் பிரகாச வள்ளலார் வடிவாகி வாழச் செய்து உள்ளது உண்மை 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 என்று நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த மெய்ஞான விளக்கம். ஆகவே ஏக இறைவன் எங்கே இருக்கிறான்? நமக்குள்ளாகவே அறிவாக இருக்கிறான். மூச்சை கவனி, பேச்சை குறை, கதாகதம் செய்யணும். துன்பத்தை கொடுப்பது இறைவனுடைய வேலை அல்ல, மனிதனாகப்பட்ட நாம் ஏற்படுத்தி கொண்ட மாய வலை. அந்த மாய வலையை அறுத்தரித்து ஏக இறைவனை நமக்குள்ளாகவே வருவித்து கொண்டால் நமக்கு வந்திருக்கிற துன்பங்கள் எல்லாம் தூள் தூளாக போகி இறைவனை சரணடைந்து விட்டால் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். ஆகவே அந்த தெய்வத்தை, இறைவனை, ஏக இறைவனை அங்குங்கணாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனை நமக்குள்ளாகவே வணங்கி வள்ளல் பெருமான் எப்படி மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து ஜோதியாக மாறி இந்த பிரபஞ்சத்துக்குள் கலந்து விட்டார். அதனால தான் அவர் நிறைய அற்புதங்கள் நடக்குது. இந்த அற்புதங்கள் நடக்கிற இந்த வேளையிலும் கூட புற ஆத்மாக்கள், புகழ ஆத்மாக்கள் வள்ளலாருடைய பாடல்களையும் வச்சு வயிறு வளர்க்கக்கூடிய, சாப்பிடக்கூடிய ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொன்னார் வள்ளல் பெருமான். ஜீவகாருண்யம் என்பது தனக்கு கிடைக்கக்கூடிய பொருளை எடுத்து அடுத்தவர்களுக்கு பசி பிணி போக்குவது. ஆனால் எங்கே இப்போது இப்படி நடைமுறையில் என்ன இருக்குது, அடுத்தவங்கிட்ட வசூல் பண்ணி அதில் சாப்பாடு செஞ்சு வள்ளலாரே அவனாக இருப்பதாக காட்டுகிறான். அவர்கள் முகமுடியெல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும், வரலாற்றிலே காணாமல் போவார்கள் என்பது உண்மை என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் என்பொற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார மீண்டும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.